வணக்கம் அன்னபூரணிஸ், இது அமுதா சிவசக்திவேல்.
பிரண்டை பொடி. இப்போ தேவையான பொருட்கள். பிரண்டை வந்து எங்கள் வீட்டில் வந்து பிரண்டை நிறையா வந்தது. அதை வச்சு பிரண்டை பொடி பண்ண போகிறேன். இது எப்படி வந்து கட் பண்ணி வதக்கிறதுன்னு வந்து நான் இப்போ சொல்ல போகிறேன். இப்போ முனையை கட் பண்ணிக்கோங்க. இந்த நாரை கட் பண்ணிடுங்க. இந்த நடு தண்டு இருக்குல்ல, அது வந்து வேண்டாம். இந்த மாதிரி பிஞ்சியாக எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து தொலி உரிக்கணும் அவசியம் கிடையாது. இந்த மாதிரியே கட் பண்ணிக்கலாம். இந்த தண்டை மட்டும் எடுத்துருங்க. ஏன்னா இதுதான் ரொம்ப வந்து அரிப்பு எடுக்கும் தொண்டையில். அதேமாரி இந்த இலையை கூட எடுத்துடணும். முத்தலாக இருந்தால் மட்டும்தான் உரிக்கணும். இந்த மாதிரி பிஞ்சியாக இருந்துச்சிங்கன்னா நீங்கள் வந்து அப்படியே போட்டுடலாம். இப்போ முத்தலாக இந்த மாதிரி முத்தலாக இருந்துச்சுன்னா கையில் வந்து இந்த மாதிரி கவர் போட்டுக்கோங்க. கவர் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அரிப்பு இருக்காது. பிஞ்சியாக இருந்துச்சுன்னா அப்படியே கட் பண்ணி போட்டுடலாம். இந்த தண்டு பகுதி இருக்குல்ல, இந்த தண்டு பகுதியை இப்படி இப்படி உரிச்சு எடுக்கணும். ரொம்ப முழுசாக கட் பண்ணாதீங்க, அப்போ உரிக்க வராது. இன்னொரு தடவை செஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி முத்தலாக இருந்துச்சுன்னா நார் இருக்கும், அதனால் இப்படி உரிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி போடுங்க. ரொம்ப கட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நார் இந்த சைடும் இந்த சைடும் நார் இருக்கும், சைடில் மட்டும் நார் இருக்கும். அந்த சைடில் மட்டும் உரிச்சிட்டிங்கன்னாவே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த நடு தண்டை இருக்குல்ல, இப்படி கட் பண்ணி இப்படி உரிச்சிங்கன்னா வந்துடும். அதேமாதிரி அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய்.
சூடாகட்டும். இப்போ எண்ணெயில் போட்டு நல்லா வந்து ஒரு ப்ரௌன் கலரில் இருக்கிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. இது இந்த பிரண்டையோட ஸ்பெஷலே, இந்த பிரண்டையோட பொடியோட ஸ்பெஷலே என்னென்னா, இந்த பிரண்டை வந்து நல்லா வந்து வதங்கி நல்லா ப்ரௌன் கலராக, இப்போ போட்ட கலர் வந்து பச்சை கலராக இருக்குது. நம்ம நல்லா வதக்கும் போது நல்லா லைட்டு ப்ரௌன் கலராக ஆகிடும். ஒரு மாதிரி கோல்டு கலர் மாதிரி இருக்கும். நான் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஆகணும். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் ஒரு தட்டில் வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சு இதை எடுத்து வைக்க போகிறோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. எவ்வளோ பச்சை கலரில் போட்டோம் பார்த்தீங்களா? கலர் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்னென்ன போடணுன்னு அளவு சொல்கிறேன், எப்படி அரைக்கணும்னு சொல்கிறேன். இந்த எண்ணெய்லாம் வந்து அப்படியே இந்த டிஷ்யூ பேப்பரில் கொஞ்சம் இறங்கிடும். இறங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே மொறு மொறுன்னு ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம எப்படி அடுத்த பொருள்லாம் சேர்த்து அரைக்க போகிறதுன்னு பார்க்கலாம்.